தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா. உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா என்னும் கண்ணதாசனின் வரிகளை கொண்டு என் தமிழ் தாயை வணங்கி, நடுவர், முதல்வர், அன்பிற்கினிய மாணவ மணிகள், எங்களை போன்றவர்களை எப்பொழுதும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் சக பேராசிரியர்கள் அனைவரையும் அன்பு கலந்த வணக்கத்துடன் என் கவிதையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பசிப்பிணி நீங்கிட. ஆகாயத்தின் கீழே உள்ள அத்தனை உயிர்களுக்கும் உள்ள உணர்ச்சி பசி. ஆகாயத்தின் கீழே உள்ள அத்தனை உயிர்களுக்கும் உள்ள உணர்ச்சி பசி. பசி ஓர் உயிர் வேதனை. பட்டினி ஒரு பெரும் வருத்தம். உயிர்கள் பிறக்கும் பொழுதும் அழுவது பாலுக்காக பசியால். உயிர் பிரியும் போதும் ஏங்குவது பாலுக்காக கடைசி பசியால். உயிர்கள் பிறக்கும் பொழுதும் அழுவது பாலுக்காக பசியால். உயிர் பிரியும் போதும் ஏங்குவது பாலுக்காக கடைசி பசியால். சூரியனின் பசி சிறு புல் நுனியில் உள்ள பனியில் உருகலாம். சூரியனின் பசி சிறு புல் நுனியில் உள்ள பனியில் உருகலாம். நதிகளின் பசி நல்ல கடலில் அடங்கலாம். கவிஞனின் பசி கற்பனையில் கரையலாம். ஓவியனின் பசி வண்ணங்களில் வழியலாம். சிற்பியின் பசி சிதையும் கற்களில் மிளிரலாம். கவிஞனின் பசி கற்பனையில் கரையலாம். ஓவியனின் பசி வண்ணங்களில் வழியலாம். சிற்பியின் பசி சிதையும் கற்களில் மிளிரலாம். காய்ந்த நிலத்தின் பசி கூட வானின் கண்ணீரால் குளிரலாம். காய்ந்த நிலத்தின் பசி கூட வானின் கண்ணீரால் குளிரலாம். நெருப்பின் பசி நீரால் அணையலாம். பசி ஒரு எளிய உணர்ச்சி. உன் கால்வலி எனக்கு தெரியாது, என் தலைவலி உனக்கு உரைக்காது. ஆனால் உன் பசி நான் அறிவேன், என் பசி நீ அறிவாய். பசி ஒரு பொது நோய். உன் கால்வலி எனக்கு தெரியாது, என் தலைவலி உனக்கு உரைக்காது. ஆனால் உன் பசி நான் அறிவேன், என் பசி நீ அறிவாய். பசி ஒரு பொது நோய். நோய்களின் மூல காரணி. சிறு பசி இருந்தால் கூட மூளை சிந்திக்காது. சிறு பசி இருந்தால் கூட மூளை சிந்திக்காது. பற்றாமல் போனால், வயிற்றுக்கு பற்றாமல் போனால் பற்றி எரியும் இந்த வயிற்று தீ. பற்றாமல் போனால், வயிற்றுக்கு பற்றாமல் போனால் பற்றி எரியும் இந்த வயிற்று தீ. விரும்பி நோற்றால் நோன்பு. நீங்கள் விரும்பி நோற்றால் நோன்பு, கட்டாயத்தில் ஏற்றால் கட்டுடலுக்கான டயட். விரும்பி நோற்றால் நோன்பு, கட்டாயத்தில் ஏற்றால் கட்டுடலுக்கான டயட். பார்த்து பார்த்து உண்டால் பத்தியம், பார்க்காமல் கண்டதையும் உண்டால் பார்க்க வேண்டும் வைத்தியம். பார்த்து பார்த்து உண்டால் பத்தியம், பார்க்காமல் கண்டதையும் உண்டால் பார்க்க வேண்டும் வைத்தியம். பசி ஒரு துலா தட்டு.
பசி ஒரு துலாத்தட்டு. அதிகம் பசிக்கிறது என்று யாராலும் இருவேளை உணவை ஒன்றாய் அடைக்க முடியாது. அதிகம் பசிக்கிறது என்று யாராலும் இருவேளை உணவை ஒன்றாய் அடைக்க முடியாது. பசி பொறுத்தல் வல்லமை. வல்லமையிலும் வல்லமை பிற பசி போக்குதல். பாணர்க்கு சோறு போட்ட சோழ மன்னன் கிள்ளி வளவன் வல்லவன். பாணர்க்கு சோறு போட்ட, பாணர்கள்னா பாட்டு பாடுறவங்க. பாணர்க்கு சோறு போட்ட சோழ மன்னன் கிள்ளி வளவன் வல்லவன். போர்க்களத்தில் சோறு போட்ட பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் பெரும் வல்லவன். போர்க்களத்தில் சோறு போட்ட பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் பெரும் வள்ளுவன். அதனால்தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக என்றான் எந்நாட்டு வள்ளுவன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக என்றான் எந்நாட்டு வள்ளுவன். வயிற்றுக்கும் வாய்க்கும் உள்ள உறவா பசி? இல்லை. வேறு பசியும் உண்டு, வேறுபாடும் உண்டு. வயிற்றுக்கும் வாய்க்கும் உள்ள உறவா பசி? இல்லை. வேறு பசியும் உண்டு, வேறுபாடும் உண்டு. அறிவின் பசி ஞானத்தில் நீங்கும். கண்களின் பசி நல்ல காட்சிகளில் நீங்கும். செவியின் பசி நல்ல கானத்தில் நிறையும். நாவின் பசி நலபாகத்தில் அடங்கும். நாவின் பசி நலபாகத்தில் அடங்கும். கால்களின் பசி சரியான பாதையை அடையும். சாதியின் பசி சமத்துவத்தில் சரியும். சாதியின் பசி சமத்துவத்தில் சரியும். பெண்ணடிமை பசி கூட முற்போக்கு சிந்தனையால் முடிந்துவிடும். பெண்ணடிமை பசி கூட முற்போக்கு சிந்தனையால் முடிந்துவிடும். அறியாமையின் பசி கல்வியால் காணாமல் போகும். அறியாமையின் பசி கல்வியால் காணாமல் போகும். ஆணவத்தின் பசி மரணத்தில் முடியும். ஆணவத்தின் பசி மரணத்தில் மட்டுமே முடியும். போதையின் பசி கூட பட்டால் தெளியும். போதையின் பசி கூட வாழ்வில் நன்கு பட்டால் தெளியும். பருவத்தின் பசி காதல். பருவத்தின் பசி காதல். காதலின் பசி எதில் தீரும்? தீராது. தீர்ந்தால் அது காதல் ஆகாது. பருவத்தின் பசி காதல், காதலின் பசி எதில் தீரும்? தீராது. தீர்ந்தால் அது காதல் ஆகாது. வாலிபத்தின் பசியை அடக்கினால் வாழ்வை ஜெயிக்கலாம். பசி வந்தால் பத்தும் பறக்கும். பசி வந்தால் பத்தும் பறக்கும். மானம் பார்க்காது பசி, குலப்பெருமை காக்காது பசி, கல்வியை ஏற்காது பசி, வன்மை செய்யாது பசி, அறிவை நிலைக்க விடாது பசி, தானம் செய்யாது பசி, தவத்தை நிலைக்க விடாது பசி, தாளாண்மை தட்டிவிடும் பசி, இறுதியாக காமம் கூட கரைந்து போகும் பசி. காமம் கூட கரைந்து போகும். பசி வந்தால் இந்த பத்தும் பறந்து போகும்.
மானம் பார்க்காது பசி, குலப்பெருமை காக்காது பசி, கல்வியை ஏற்காது பசி, மண்ணை செய்யாது பசி, அறிவை நிலைக்க விடாது பசி, தானம் செய்யாது பசி, தவத்தை நிலைக்க விடாது பசி, தாளாண்மை தட்டிவிடும் பசி, காமம் கூட கரைந்து போகும் பசி வந்தால் இந்த பத்தும் பறந்து போகும். பசிப்பிணி நீங்கிட இரண்டே செயல். பசிப்பிணி நீங்கிட இரண்டே செயல். ஒன்று ஏர்பிடித்தல். வேளாண்மை வேரறுத்து வேறு கட்டிடங்கள் படைத்து வேடிக்கை பார்த்து நிற்கிறோமே. வேளாண்மை வேரறுத்து வேறு கட்டிடங்கள் படைத்து வேடிக்கை பார்த்து நிற்கிறோமே. இனி சொந்த நாட்டில் சோற்றுக்கு கையேந்து நிலம் வரும்போது, இனி சொந்த நாட்டில் சோற்றுக்கு கையேந்து நிலை வரும்போது, உழவன் தேடி ஊர் முழுக்க சென்றாலும் ஒருவனும் இருக்க மாட்டான். உழவன் தேடி ஊர் முழுக்க சென்றாலும் ஒருவனும் இருக்க மாட்டான். ஒவ்வொருவருக்கும் ஒரு தொழில், எல்லோருக்குமானது ஏர் தொழில். ஒவ்வொருவருக்கும் ஒரு தொழில், எல்லோருக்குமானது ஏர் தொழில். பயிர் தொழிலை பாடத்திட்டத்தில் விதைப்போம். பயிர் தொழிலை பாடத்திட்டத்தில் விதைப்போம். பயிர் தழைத்தால் உயிர் தழைக்கும். பயிர் தழைத்தால் உயிர் தழைக்கும். பசிப்பிணி நீங்கிட இரண்டே செயல். ஒன்று ஏர்பிடித்தல், இரண்டு போர் பசியின் வேர். போர் பசியின் வேர். போரில் உறவுகளை தொலைத்த பெண்ணொருத்தி, போரில் உறவுகளை தொலைத்த பெண்ணொருத்தி உயிர் பிழைத்த தன் கை குழந்தையோடு, உயிர் பிழைத்த தன் கை குழந்தையோடு ஒரு கையில் குழந்தையும் மறு கையில் அரை ரொட்டி துண்டுடனும் வேறு இடம் தேடி அலைகிறாளே. ஒரு கையில் கை குழந்தையும் மறு கையில் அரை ரொட்டி துண்டுடனும் வேறு இடம் தேடி அலைகிறாளே. எந்த கொடூர பசியின் வினை இது? எந்த கொடூர பசியின் வினை இது? இடுபாடுகளில் இரையை தேடி அலையும், இடுபாடுகளில் இரையை தேடி அலையும் பெற்றோரை இழந்த சிறுவர்களின் பசியை நிரப்ப, இடுபாடுகளில் இரையை தேடி அலையும் பெற்றோரை இழந்த சிறுவர்களின் பசியை நிரப்ப எந்த சமாதான வயல்வெளிகளில் நெல் விளைவிக்க முடியும்? எந்த சமாதான வயல்வெளிகளில் நெல் விளைவிக்க முடியும்? அதிகாரத்தின் பசிக்கு அனாதையாக்கப்பட்டவர்கள் இங்கு அதிகம். அதிகாரத்தின் பசிக்கு அனாதையாக்கப்பட்டவர்கள் இங்கு அதிகம். தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை ஒழிக்க வேண்டுமா? தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழிக்க வேண்டுமா? உணவு கொடுக்க முடியவில்லை. முடிந்தால் இன்னும் சில உலகங்களை கொடுங்கள், அதை அழித்தாவது ஆத்திரம் அடக்கிக் கொள்கிறோம். முடிந்தால் இன்னும் சில உலகங்களை கொடுங்கள், அதை அழித்தாவது ஆத்திரம் அடக்கிக் கொள்கிறோம். ஏனென்றால் இன்னும் சில கோடி பேர் இங்கு சாப்பிடவில்லை. ஏனென்றால் இன்னும் சில கோடி பேர் இங்கு சாப்பிடவில்லை. பசிப்பிணி நீங்கிட கார் அறுங்கள். கார் என்றால் ஒரு பருவ காலத்தில் நெல் என்று அர்த்தம். பசிப்பிணி நீங்கிட கார் அறுங்கள், போர் நிறுத்துங்கள், ஏறு பிடியுங்கள், எல்லாம் சரியாகும். வாய்ப்புக்கு நன்றி.